திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இரண்டாம் திருமுறையில் 38வது பதிகமாக வரும் நித்தலும் நியமம் செய்து என்று தொடங்கும் பதிகத்தின் பாடல்களை, இந்தளம் பண்ணில் பொருத்தி இசைக்கப்படும் பதிகத்தின் பாடல்களை நாம் தொடர்ந்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். பதிகத்தின் 10வது பாடல். ஊத்தைவாய் சமன் கையர்கள் சாக்கியர்க்கென்றும் ஆத்தமாக அறிவறியாதவன் கோயில் வாய்த்த மாளிகை சூழ்தரு வண்புகார் மாடே, பூத்தவாவிகள் சூழ்ந்து பொலிந்த சாய்க்காடே. தம்மிடம் அன்பு காட்டும் மனிதர்களுக்கு கருணையுடன் உதவி செய்யும் சிவபெருமான் என்று கூறுகின்றார். அத்தகைய சிவபெருமானை நண்பனாக கருதாமல் எதிரியாக பாவித்து அவன் மீது வீண் பழி சொற்களை தொடுக்கும் சமணர்கள் மற்றும் புத்தர்கள் என்று திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் குறிப்பிடுகின்றார். சிவபெருமானை நண்பனாக பாவிக்காமல் எதிரியாக பாவித்து அவர் மீது பலவிதமான பழிச்சொற்களை கூறுவதால் அவர்களை கையர் என்று கூறுகின்றார். கையர் கீழ்மை நிலையில் உள்ளவர்கள் என்று பொருள். வாவி சிறிய குளங்கள். ஊத்தைவாய் சமன் சாக்கியர்க்கென்றும் ஆத்தமாக அறிவறியாதவன் கோயில் என்று பெருமான் அவர்களை தனது நண்பனாக கருதாமல் சமணர்களையும் புத்தர்களையும் எதிரியாக பாவிக்கின்றான் என்பது இங்கே உணர்த்தப்படுகின்றது. அந்த சாய்க்காடு நகரத்தின் செல்வச் செழிப்பு அடுத்த இரண்டு அடிகளில் சொல்லப்படுகின்றது. வாய்த்த மாளிகை சூழ்தரு வண்புகார் மாடே, பூத்த வாவிகள் சூழ்ந்து பொலிந்த சாய்க்காடே. புகார் நகரத்தின் ஒரு பகுதியாக சாய்க்காடு விளங்கியது என்பதை நாம் முன்னமே பார்த்தோம். அந்த தன்மைதான் இங்கே புகார் மாடே, புகார் நகரத்தின் அருகினில் சோலைகள் சூழ்ந்து அழகுடன் காணப்படும் சாய்க்காடு திருத்தலம் என்று இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அந்த சாய்க்காடு திருத்தலத்தில் செல்வச் செழிப்பு காரணமாக பல மாளிகைகளால் சூழப்பட்ட நகரமாக அந்த தலம் திகழ்ந்தது என்றும் கூறுகின்றார். ஊத்தைவாய் சமன் சாக்கியர்க்கு என்றும் ஆத்தமாக அறிவறியாதவன் கோயில் வாய்த்த மாளிகை சூழ்த்தரு வண்புகார் மாடே பூத்த வாவிகள் சூழ்ந்து பொலிந்த சாய்க்காடே என்ற பாடலின் பொழிப்புரையை இப்பொழுது காண்போம். பல் துலக்காததால் அழுக்கேறிய வாய்களை உடையவர்களாக விளங்கிய சமணர்களும் புத்தர்களும் பெருமானை நண்பனாக கருதாமல் விரோதியாக பாவித்தமையால் அவர்களால் காண இயலாத வண்ணம் இருக்கும் பெருமான் உரைகின்ற கோயில் சாய்க்காடு தலமாகும். தகுதி வாய்ந்து அழகுடன் காணப்படும் மாளிகைகள் சூழ்ந்த புகார் நகரத்தின் அருகே பூக்கள் நிறைந்து அழகுடன் பொலிந்து காணப்படும் சிறு குளங்கள் உடையது சாய்க்காடு தலமாகும் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் கடைப்பாடல். ஏனையோர் புகழ்ந்தேத்திய எந்தை சாய்க்காட்டை ஞான சம்பந்தன் காழியர் கோன்னவில் பத்தும் ஊனமின்றி ஊரை செய்ய வல்லவர் தாம் போய் வான நாடினிதாழ்வர் எம் மாநிலத்தோரே. சென்ற பாடலில் குறிப்பிட்ட சமணர்கள் மற்றும் புத்தர்களை தவிர்த்து மற்ற அனைவராலும் புகழ்ந்து கொண்டாடப்படும் பெருமான் என்பதை இங்கே ஏனையோர் புகழ்ந்து ஏத்தியே என்ற தொடர் மூலம் திருஞானசம்பந்தர் உணர்த்துகின்றார். இந்த தலத்தில் வாழ்ந்த உபமன்யு முனிவர், ஆதிசேஷன், இந்திரன், இந்திரனின் தாயார், இயற்பகை நாயனார், பட்டினத்தார் போன்ற அடியார்களால் வணங்கப்பட்ட இறைவன் என்றும் பொருள் கொள்வது சிறப்பு. நவீன்ற விருப்பத்துடன் சொன்ன, மிகுந்த விருப்பத்துடன் திருஞானசம்பந்தர் தான் பதிகம் பாடுவதாக இங்கே குறிப்பிடுகின்றார். வான நாடு உயர்ந்த உலகம், கையிலை மலையினை ஆளும் தகுதி இறைவன் ஒருவனுக்கே இருப்பதால் இந்த பாடலில் ஆழ்வோர் என்று குறிப்பிட்டு இந்திர பதவியை திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார் என்று பொருள் கொள்வதே பொருத்தமாகும். வானநாடு இனிதாழ்வர் இம்மாநிலத்தோரே என்று குறிப்பிட்டு இந்த பதிகத்தை பாடும் அடியார்கள் இந்திரலோகம் பெறுவார்கள் என்று அவர்கள் அடையும் பலனை உணர்த்துகின்றார். பாடலின் பொழிப்புரை. சமணர்கள் மற்றும் புத்தர்கள் தவிர்த்து ஏனையோர் புகழ்ந்தும் போற்றியும் வணங்கும் சாய்க்காடு தலத்தில் உறையும் தனது தந்தையாகிய பெருமானை சீர்காழி நகரின் தலைவனாகிய ஞானசம்பந்தன் விருப்பத்துடன் சொன்ன இந்த பாடல்களையும் குற்றம் ஏதுமின்றி உரிய பண்ணினை பொருத்தி பாடும் வல்லமை வாய்ந்த நில உலகத்து அடியார்கள் அனைவரும் புகழும் வண்ணம் வானநாடு சென்று ஆழ்வார்கள். முடிவுரை. பதிகத்தின் முதல் பாடலில் தினமும் நியமத்துடன் இறைவனை வழிபடும் மனிதர்களுக்கு அருள் செய்பவன் பெருமான் என்பதை திருஞானசம்பந்தர் உணர்த்துகின்றார். அடுத்து வரும் பாடல்களில் இறைவனின் தன்மை உணர்த்தப்படுகின்றன. இரண்டாவது பாடலில் பூதகணங்களின் பாடலுக்கு ஏற்ப நடமாடுபவன் பெருமான் என்று கூறும் திருஞானசம்பந்தர், மூன்றாவது பாடலில் பிறை சந்திரனையும் கங்கை நதியையும் தனது சடையில் ஏற்றுக்கொண்டவன் பெருமான் என்று கூறுகின்றார். நான்காவது பாடலில் வேண்டுவார் வேண்டும் வரங்கள் அருளும் பெருமான் என்று குறிப்பிடும் திருஞானசம்பந்தர், புகார் நகரம் சம்பந்தரின் காலத்தில் கடல் வாணிபத்திற்கு சிறந்த துறைமுகமாக இருந்த நிலையினை உணர்த்துகின்றார். துன்பத்தில் வாழும் உயிர்களுக்கு, துன்பத்தில் உழலும் உயிர்களுக்கு பெருமானின் திருவடி நிழல் துயரத்தினை நீக்கி இன்பம் தரும் என்ற செய்தி ஆறாவது பாடலில் உணர்த்தப்படுகின்றது. வேதங்களை முதன் முதலாக அருளியவர் பெருமான் என்ற செய்தி ஏழாவது பாடலில் சொல்லப்படுகின்றது. எட்டாவது, ஒன்பதாவது மற்றும் 10வது பாடல்களில் வழக்கமாக காணப்படும் ராவணனின் கைலை நிகழ்ச்சி, அண்ணாமலை சம்பவம் மற்றும் சமணர்கள் பற்றிய குறிப்புகள் காணப்படுகின்றன. கடைப்பாடலில் இந்த பதிகத்தினை எந்த விதமான குற்றமும் இல்லாமல் பாடும் அடியார்கள் இந்திர பதவியை அடைவார்கள் என்று கூறுகின்றார். நாமும் திருஞான சம்பந்தர் அருளிய இந்த பதிகத்து பாடல்களை முறையாக பாடி இம்மையில் நமது துன்பங்கள் தீர்க்கப்பெற்று மறுமையில் நல்ல பலன்களை பெற்று வாழ்வோமாக. poombukar மற்றும் சாய்க்காடு ஆகிய இரண்டு தலங்களையும் சென்று அந்த தலங்களில் உள்ள பெருமானை வணங்கி மகிழ்ந்து பதிகங்கள் பாடிய பின்னர் திருஞானசம்பந்தர் சீர்காழி நகரத்திற்கு திரும்ப நினைக்கின்றார். அவ்வாறு செல்லும் வழியில் திருவெண்காடு தலம் சென்று அடைகின்றார். அங்கே திருவெண்காடு தலத்தின் மீது அவர் அருளிய பதிகங்களை விளக்கமாக நாம் அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.